ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்போடு கூட நான் வாழ்த்துகிறேன். இன்றைக்கு ஒரு காரியத்தை குறித்து நாம் தியானிக்க போகிறோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவுடைய போதனைகள், டீச்சிங்ஸை பற்றி நாம் பார்க்க போகிறோம். அருமையானவர்களே, இயேசு இந்த உலகத்தில் வந்த பொழுது பலவிதமான அவர் ஊழியம் செய்தார். அநேகருக்கு சுகத்தை கொடுத்தார். ஹீலிங் மினிஸ்ட்ரி அவர் பண்ணினார். சுகம் அளிக்கும் ஊழியத்தை அவர் செய்தார். அது மாத்திரமல்ல, அநேக பிசாசுகளை துரத்தி ஒரு விடுதலையின் ஊழியம், டெலிவரன்ஸ் மினிஸ்ட்ரியை ஆண்டவர் செய்தார் என்று வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அது மாத்திரமல்ல, கடைசி கால ஊழியத்தை கூட அவர் செய்தார். தம்முடைய சீஷர்களை வரவழைத்து கடைசி நாட்களை சம்பவிக்க வேண்டியவைகளை ஆண்டவர் அழகாக எடுத்துரைத்தார். எல்லாவற்றை காட்டிலும் மிக முக்கியமாய் செய்த ஊழியம் போதனை ஊழியம், டீச்சிங் மினிஸ்ட்ரி. அந்த ஊழியம் மாத்திரமே ஒரு பெரிய இம்பேக்ட், ஒரு பெரிய பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது இந்த உலகத்தில். பன்னெண்டு சீஷர்களை உருவாக்கி இன்றைக்கு உலகம் முழுதும் சுவிசேஷம் பரவியிருக்கிறது என்றால் அது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து செய்த போதனை ஊழியமே. அருமையானவர்களே, இன்றைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய அந்த போதனை ஊழியத்தை பற்றி, அந்த டீச்சிங்ஸை பற்றி நாம் பார்க்க போகிறோம். முக்கியமான கருப்பொருள் கொண்ட ஐந்து விதமான ஒரு டீச்சிங்ஸை பற்றி உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன். இன்றைக்கு ஒவ்வொரு காரியத்தை குறித்து நாம் பார்க்க போகிறோம். அதை ஒவ்வொரு அந்த கீ தாட்ஸ், அந்த கீ பார்த்தீங்கன்னா அந்த திறவுகோல் போன்ற அந்த டீச்சிங்ஸை நாம் கவனித்து பார்க்கும்போது தேவன் அதன் அடிப்படையில் தான் சகல காரியங்களும் ஆண்டவர் போதித்திருக்கிறார் என்று சொல்லி நாம் பார்த்து கொள்ள முடியும். அருமையானவர்களே, முதலாவது ஒவ்வொரு ஸ்டேட்மெண்ட்டாக நான் சொல்லிட்டு பிறகு அதை பற்றி நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண விரும்புகிறேன். Number one, kingdom greatness is measured by humility. அதாவது தேவ ராஜ்யத்தின் மகத்துவம் மனத்தாழ்மையால் அளவிடப்படுகிறது. தேவ ராஜ்யத்தின் ரகசியம் அல்லது தேவ ராஜ்யத்தின் மகத்துவம் தாழ்மையால் அளவிடப்படுகிறது. மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினெட்டாம் அதிகாரம் ஒரு வசனங்களை வாசித்து காட்ட விரும்புகிறேன். மூன்றாம் வசனம், நீங்கள் மனம் திரும்பி பிள்ளைகள் போல் ஆகாவிட்டால் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். நான்காம் வசனம், ஆகையால் இந்த பிள்ளை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பெரியவனாயிருப்பான். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து ஏன் இதை சொன்னார் என்றால், முதல் வசனம் அதுக்கு பதில் சொல்லுகிறது. மத்தேயு பதினெட்டு முதல் வசனம், அவ்வேளையில சீஷர்கள் இயேசுவிடத்தில் வந்து பரலோக ராஜ்யத்தில் எவன் பெரியவனாயிருப்பான் என்று கேட்டார்கள். வேடிக்கையா இருக்குது இல்லைங்களா? எப்பவுமே பார்த்தீங்கன்னா சீஷர்கள் வந்து தங்களுக்குள்ள யார் பெரியவங்களா இருப்பாங்க, எவன் பெரியவனா இருப்பான். ஒரு முறை கூட இயேசுசாமி அவர் அப்படியே போய் கொண்டிருக்கும் பொழுது உலாவிக் கொண்டிருக்கிற சமயத்தில் அவருக்கு பின்னால் போய் கொண்டிருந்தாங்க சிஷ்யர்கள். பின்னால் ஒரே ஆர்குமெண்ட், எங்களுக்குள்ள ஒரே சண்டை, எவன் பெரியவனா இருப்பான், நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்னு சொல்லி போராடி கொண்டு போய் கொண்டிருந்தார்கள். அருமையானவர்களே, அப்போது ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார். அந்த சமயத்தில் அவர் சொல்லும் பொழுது சொன்னார், உங்களில் எவன் முதன்மையா இருக்க விரும்புகிறீர்களோ அவன் கடைசியா இருக்க கடவன், உங்களில் எவன் பெரியவனா இருக்க கடவீர்களோ அவன் பணிவிடைக்காரனா இருக்க கடவன் என்று இயேசு சுவாமி சொன்னார். அதே போலதான் இந்த இடத்துல ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார். அந்த நேரத்துல இயேசு சாமி கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே பரலோக ராஜ்யத்துல எவன் பெரியவனா இருப்பான் அப்படின்னு கேட்கும்போது ஆண்டவர் ஒரு குழந்தையை அழகாக கொண்டு வந்து நடுவில் நிறுத்தி ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த பிள்ளை போல ஒருவன் மனம் திரும்பி இந்த பிள்ளை போல் ஆகாவிட்டால் அவன் பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிக்க மாட்டான். அருமை பிள்ளைகளை ஆண்டவர் சொல்றார், அருமை பிள்ளைகளே, நீங்க பரலோக ராஜ்யத்தை எவன் பெரியவனா இருப்பேன்னு பேசின்னு இருக்கீங்க. நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், பரலோக ராஜ்யத்துல பிரவேசிக்க ஃபர்ஸ்ட் நீங்க தெரிஞ்சுக்கங்க. பரலோக ராஜ்யத்துல ஒரு பிள்ளை போல் ஆகாவிட்டால் அவன் பிரவேசிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு தான் நாலாம் வசனத்துல ஆண்டவர் சொல்லுகிறார், ஆகையால் இந்த பிள்ளை ஆகையால் இந்த பிள்ளையை போல தன்னை தாழ்த்துகிறவன் எவனோ அவனே பரலோக ராஜ்யத்தில் பிரவேசிப்பான். அப்போ தேவ ராஜ்யம், அந்த மகத்துவம் அல்லது தேவ ராஜ்யத்துல உயர்ந்த இடத்துல இருக்கணும்னு விரும்புகிறவங்க அது எதனால் அளவிடப்படுகிறது என்றால் தாழ்மையினால் அளவிடப்படுகிறது. அப்போ தேவராஜ்யத்துல நாம் இருக்கணும்னா, தேவராஜ்யத்துல உயர்ந்திருக்கணும்னா, தேவராஜ்யத்தின் காரியங்களிலே நாம் மிக மிக உயரமாய் நாம் போக வேண்டும் என்றால் ஒரே ஒரு ஃபார்முலாவை ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார், தாழ்மையாய் வாழ வேண்டும் என்று சொல்லி. Humility is very important teachings of Jesus Christ. ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவுடைய தாழ்மை என்ற அந்த டீச்சிங்ஸ் மிக மிக முக்கியமான ஒரு இடம் வேத புஸ்தகத்தில் வைக்கப்பட்டிருக்கிறது. ஆண்டவராக இயேசு கிறிஸ்து பல உவமைகள் மூலமாக இந்த தாழ்மை குறித்து ஆண்டவர் போதித்திருக்கிறார். அருமையானவர்களே, நம்ம எல்லாருக்குமே வந்து ரொம்ப நம்ம உயரத்தில் போகணும், முன்னேறணும் போகணுன்ற நமக்கு எல்லாருக்கும் ஆசை. ஆனால் அப்படி நாம் உயரமாய் போக வேண்டும் என்றால் நம்முடைய ஆவிக்குரிய ஜீவியத்தில், நம்முடைய ஊழியத்தில், பிஸ்னஸில், அல்லது நீங்கள் செய்கிற வேலையில், உங்கள் படிப்பில் நீங்கள் உயரமாய் போக வேண்டும் என்றால், பெரியவங்களாக இருக்க வேண்டும் என்றால் ஒரே ஒரு காரியத்தை தான் ஆண்டவர் கற்றுக் கொடுத்திருக்கிறார். தன்னைத்தான் தாழ்த்துகிற எவனும் உயர்த்தப்படுவான். இந்த பிள்ளை போல நீங்கள் தன்னைத்தான் தாழ்த்தும் போது நீங்களே பரலோக ராஜ்யத்தில் பெரியவராக இருப்பீர்கள் என்று இயேசு சுவாமி சொன்னார். தேவ ராஜ்யம் எதனால் அளவிடப்படுகிறது? தாழ்மையினால் அளவிடப்படுகிறது. ரெண்டாவது, violence is not God's answer to the humanity. அதாவது வன்முறை என்பது தேவனின் பதில் அல்ல. இந்த மனுக்குலத்திற்கு வன்முறை ஆண்டவருடைய பதில் கிடையாது. வேதத்தில் நாம் வாசிக்கிறோம். அந்த வசனத்தை உங்களுக்கு வாசித்து காட்ட விரும்புகிறேன். லூக்கான சுவிசேஷ புஸ்தகம் ஒன்பதாம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்வோம். லூக்கா ஒன்பதாம் அதிகாரம், அதில் ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்தை நான் உங்களுக்கு வாசித்து காட்டப் போகிறேன். அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் என்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறிவேன் என்று அவர்களை அதட்டினார். அது என்ன நடக்கிறது என்றால், அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து எருசலேமுக்கு போக விரும்புகிறார். அப்போ தம்முடைய தூதர்களை, அதாவது தம்முடைய சீஷர்களை அனுப்பி, நீங்கள் போய் ஆயத்தப்படுத்துங்க அல்லது பார்த்து பார்த்துட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறார். அப்படி சொல்லிட்டு அவங்க போகிறாங்க. எருசலேம் போகிறதுக்கு முன்னாடி சமாரியர்கள் நாட்டின் வழியாக போக வேண்டும். எனவே சமாரியர்களை சந்திக்கிறார்கள். அந்த கிராமத்தில் பிரவேசிக்கிறார்கள். ஆனால் சமாரியர்களோ அவர்களை ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம் நமக்கு நன்றாக தெரியும். வேதத்தை நீங்கள் படித்திருப்பதால் கிறிஸ்து பிறப்பது முன்பாக எழுநூற்றி இருபத்தி ரெண்டாம் ஆண்டு அசீரியர்கள் சிறைப்பிடித்த சமயத்தில் அந்த இஸ்ரவேல் நாட்டை சிறைப்பிடித்து அங்கே இருக்கிறதான ஜனங்களை சிதறடிக்கப்பட்டார்கள். உலகம் முழுவதும் அவர்கள் சிதறி போனார்கள். அப்போது அந்த இடத்துல யூதர்களும் புறஜாதிகளும் கலப்பு திருமணம் நடந்தது. அதனால யூதர்களுக்கும் புறஜாதிகளுக்கும் திருமணமாகி பிறந்த பிள்ளைகளை அவர்கள் யூதர்களாக கருதவில்லை. ஒரிஜினலாக இருந்த யூதர்கள் சமாரியர்களை யூதர்கள் என்று கருதவில்லை. பேய் பிடித்தவர்கள் சமாரியர்கள், அவர்கள் பாவிகள், ஆயக்காரர்கள் என்று சொல்லி அவர்களை தள்ளிவிட்டார்கள். இயேசு இந்த உலகத்தில் வந்த அந்த சமயத்தில் கூட இப்படிப்பட்டதான ஒரு கசப்பு இருந்தது. அதனால்தான் சமாரிய பெண்ணிடம் இயேசு பேசும்பொழுது சீஷர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். அருமையானவர்களே, அப்படி அந்த சமாரிய பட்டணத்துக்குள் இவர்கள் போகும்போது அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. காரணம், சமாரியர்களுக்கும் யூதர்களுக்கும் பிடிக்காது. ஒருவருக்கொருவர் முரண்பாடா இருந்தார்கள், கசப்பா இருந்தார்கள். எனவே அவங்க ஏற்றுக்கொள்ளவில்லை என்று அவர்கள் கேட்ட உடனே உடனே சீஷர்களுக்கு கோபம் வந்து விட்டது. அப்போ இது இயேசு சாமி வட்ட வந்து கேட்குறாங்க. நல்லா கவனிங்க, ஐம்பத்தி நாலாவது வசனத்தை நான் வாசிக்கிறேன். அவருடைய சீஷர்கள் யாக்கோபும் யோவானும் அதை கண்டபோது, அவர்கள் ஏற்றுக்கொள்ளாத அதை கண்டபோது, ஆண்டவரே, எலியா செய்தது போல வானத்திலிருந்து அக்கினி இறங்கி இவர்களை அடிக்கும்படி நாங்கள் கட்டளை கட்டளையிட உமக்கு சித்தமா என்று கேட்டார்கள். ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, ஆண்டவரே, இதோ அந்த சமாரியர்கள் நம்ம ஏற்றுக்கொள்ளவில்லை. பழைய ஏற்பாடு காலத்தில் எலியா என்ப ஒரு மனுஷன் இருந்தானே, ஒரு தீர்க்கதரிசி இருந்தாரே, வானத்திலிருந்து அக்னியை வரவழைச்சி எல்லாரும் சாகடிச்சாரே, அந்த மாதிரி அக்னியை வரவழைச்சி நம்ம சாகடிச்சிடலாமா ஆண்டவர்கிட்ட வந்து கேட்குறாங்க. உடனே ஆண்டவர் கடிந்து கொள்கிறார், என்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை நான் அறிந்திருக்கிறேன். அப்போது ஆண்டவர் சொல்றார், அவர் திரும்பி பார்த்து, நீங்கள் என்ன ஆவி உள்ளவர்கள் என்பதை அறிவீர்கள் அறிவேன் என்று அதட்டி, மனுஷகுமாரன் மனுஷனுடைய ஜீவனை அழிக்கிறதற்கு அல்ல ரட்சிப்பதற்கே வந்தார் என்றார். அப்போ ஆண்டவர் சொல்றார், நான் அழிக்கிறதுக்கு இல்லப்பா, ரட்சிப்பதற்காகவே நான் வந்தேன். ஒரு மனுஷன் அழிக்கிறதுக்காக நான் வரவில்லை. வன்முறை என்னுடைய பதில் அல்ல.
இந்த பாவமான உலகத்துல, இந்த பாவமான மலக்கு மனுக்குலத்திற்கு வன்முறை என்பது என்னுடைய பதில் அல்ல. அவரை ரட்சிக்கவே நான் இந்த உலகத்துல வந்தேன். அருமையானவர்களே, வேத புஸ்தகத்தை நாம் பார்க்கிறோம். கெத்செமனே தோட்டத்துல இயேசுவை பிடிக்க வரும்பொழுது பேதுரு உடனே பட்டயத்தை எடுத்து என்ன செய்கிறார்? மல்குஸ் என்ற ஒரு மனுஷனை அவனுடைய காதை காதர வெட்டி வெட்டுகிறான் என்று வேதம் சொல்லுகிறது. அப்போ உடனே ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொன்னார், உன் பட்டயத்தை உரையில போடு. வேதம் சொல்லுகிறது, அப்போது நான் வேண்டிக் கொண்டால் பன்னிரண்டு லேகருக்கும் தூதர்கள் வரமாட்டார்கள் என்பது தெரியாதா என்று சொல்லி ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, அப்படி நான் செய்வேனானால் இப்படிப்பட்ட வேத வாக்கியங்கள் எப்படி நிறைவேறும் என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறதை பார்க்க முடியும். அந்த இடத்துல ஆண்டவர் வன்முறை எதிர்த்தார் சிலுவையின் மூலமாக. அருமையானவர்களே, பொறுமையா இருப்பதன் மூலமாக, எல்லாவற்றையும் சகித்துக் கொள்வதன் மூலமாகத்தான் இந்த உலகத்தை பிடித்தாரே தவிர ஒரு நாள் வன்முறை மூலமாக அவர் உலகத்தை பிடிக்கவில்லை. அதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். பழி வாங்குவதும் பதில் செய்வதும் எனக்குரியது என்று இயேசு சுவாமி சொன்னார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய ஒரு பெரிய டீச்சர். வன்முறை தேவனுடைய பதில் அல்ல. இந்த மனுக்குலத்திற்கு வன்முறை தேவனுடைய பதில் அல்ல. மூன்றாவது காரியம், the earthly riches can be hindrance to the spiritual growth. ஆவிக்குரிய வளர்ச்சிக்கு பூமிக்குரிய செல்வம் ஒரு தடையாக இருக்கும். வாசிக்கலாம் மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் இருபத்தி நாலாம் வசனம். இரண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய ஒருவனாலும் கூடாது. ஒருவனை பகைத்து மற்றவனை சிநேகிப்பான், அல்லது ஒருவனை பற்றி கொண்டு மற்றவனை அசட்டை பண்ணுவான். தேவனுக்கும் உலக பொருளுக்கும் ஊழியம் செய்யக்கூடாது. அருமையானவர்களே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்ன சொல்ல வருகிறார் இதுல? ஒரு மனுஷனுக்கு ஒரு எஜமான் தான் இருக்க முடியும். ஒரு ஃபேக்ட்ரியில் ஒருத்தர் வேலை செய்கிறாங்களே, ஒரு கம்பெனியில் ஒருத்தர் வேலை செய்கிறாங்கன்னா அவங்களுக்கு ஒரு பாஸ் தான் இருக்க முடியும். ரெண்டு எஜமான் இருக்க முடியும். சப்போஸ் ஒரு ரெண்டு எஜமானா இருந்தால் ஒருவனை பற்றி கொள்வான், இன்னொருவனை அசட்டை பண்ணுவான், அல்லது ஒருவனை பகைப்பான், இன்னொருவனை நேசிப்பான். அதனால ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த எக்ஸாம்பிளை சொல்லிட்டு சொல்றார், உலக பொருளுக்கும் தேவனுக்கும் உங்களால் ஊழியம் செய்ய முடியாது. ஒன்று தேவன் உங்கள் எஜமானா இருக்க வேண்டும், அல்லது உலக பொருள் உங்களுக்கு எஜமானா. நம்முடைய ப்ரியாரிட்டியை தேவன் எதிர்பார்க்கிறார். அதாவது எதற்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம், எதுக்கு ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுக்கிறோம் என்பதை தேவன் மிக மிக அவர் கவனித்து பார்க்கிற தேவனா இருக்கிறார். ஒருவேளை உலக பொருளுக்கும் அல்லது உலக ஆஸ்வாதங்களுக்கும் தேவன் கொடுக்கிற ஆஸ்வாதங்களுக்கும் மிக மிக முக்கியத்துவம் கொடுத்து தேவனை நாம் பின்தள்ளி இருப்போமானால் அப்போது நம்முடைய வாழ்க்கையில ஆபத்துகள், பிரச்சனைகள் வரும். ஆனால் தேவனை முன்வைத்து ஆஸ்வாதம் எனக்கு பின்னால் தான் என்று சொல்லி நாம் அப்படி வாழ்வோமானால் நாம் தான் ஆஸ்வதிக்கப்பட்டவர்களாக இருப்போம். நிச்சயமாகவே தேவன் இந்த காரியத்தை கர்த்தர் பல இடங்களிலே ஆண்டவர் போதித்திருக்கிறார். ரெண்டு எஜமானுக்கு நீங்க ஊழியம் செய்யக்கூடாது. பணத்தை வைத்துக் கொண்டிருப்பது தீமை கிடையாது. அந்த பணத்தை நல்ல வழிகளுக்கு செலவு செய்யலாம், ஊழியத்துக்கு செலவு செய்யலாம், மற்றவர்களுக்கு உதவி செய்யலாம். ஆனால் அதே பணத்தின் மேல ஆசை வைத்து இருக்கும்போது அதை பல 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 திசைகளில் நம்மை கொண்டு போய்விடும், தேவனை விட்டு விலகி கொண்டு போய்விடும். அதைத்தான் இயேசு சுவாமி இந்த இடத்துல வலியுறுத்தி சொல்லுகிறார். நீங்கள் ரெண்டு எஜமான்களுக்கு ஊழியம் செய்ய உங்களால கூடாது. ரெண்டு எஜமான்களுக்கு நீங்க வேலைக்காரா இருக்க முடியாது. ஒன்று தேவனுக்கு நீங்க வேலைக்காரா இருக்க முடியும், அல்லது நீங்க பணத்துக்கு வேலைக்காரா இருக்க முடியும். அருமையானவர்களே, இன்றைக்கு நம்முடைய பாஸ் யார்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவர் தான் நம்முடைய தலைவர், அவர் தான் நம்முடைய எஜமான். ஒரே எஜமான் தான் நமக்கு. அவர்களே, நாலாவது, conditions of the heart is a very important to God. நம்முடைய இதயத்தின் நிலைமையே தேவனுக்கு மிக மிக முக்கியமானது. நம்முடைய இதயத்தின் நிலைமை தேவனுக்கு மிக முக்கியமானது. அது குறித்து ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் வாசித்து காட்ட விரும்புகிறேன். மத்தேயு சுவிசேஷ புஸ்தகம் பதினைஞ்சாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். இந்த ஜனங்கள் தங்கள் வாயினாலே என்னிடத்திலே சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இதயமோ எனக்கு தூரமா இருக்கிறது. அருமையானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இந்த வார்த்தை யாரை பார்த்து சொன்னார் என்றால், மாயக்காரராகிய பரிசேயர்கள், சதுசேயர்கள், வேத பாத பாரகர்கள், இவர்களை பார்த்து தான் இந்த வார்த்தையை ஆண்டவர் சொன்னார். ஆண்டவர் இந்த உலகத்துல வாழ்ந்த சமயத்துல, முக்கியமாக ஊழியம் செய்த சமயத்துல, சீஷர்களை ஒரு நாளும் அவர் கண்டம் பண்ணல. சீஷர்களை ஆண்டவர் குற்றப்படுத்தவில்லை. ஆனால் சீஷர்களை தனியாக வரவழைத்து கரெக்ஷன் பண்ணினார், அவர்களை திருத்தினார். இப்படி செய்யணும்ப்பா, இப்படி செய்யக்கூடாது என்றெல்லாம் சொல்லிக் கொடுத்தார். ஆனால் ஒரு நாளும் ஆண்டவராகிய தேவன் அவர்களை கண்டமே பண்ணல. ஆனா மாயக்காரராகிய பரிசேயர்கள், சதுசேயர்களை ஆண்டவர் என்ன பண்ணார்னா பயங்கரமா சாடினார், பயங்கரமா திட்டினார். உங்களுக்கு ஐயோ என்று சொன்னார். ஒவ்வொரு காரியத்தை நீங்க படிச்சு பாருங்க வேத புஸ்தகத்துல. மத்தேயு எழுதின சுவிசேஷ புஸ்தகம் இருபத்தி மூணாம் அதிகாரத்தை வாசித்து பாருங்களேன். அதுல பயங்கரமா திட்டுறார் ஆண்டவர். ஏன்னா அவங்க எப்படி இருந்தாங்கன்னா, தங்கள் உதடுகளினாலே தேவனை தேடினார்களே தவிர இதயத்தில் தேவனை தேடவில்லை. தங்கள் நாவினாலே தேவனை தேடினார்களே தவிர ஒரு நாளும் அவங்க வந்து தேவனை இதயத்தில் தேடவில்லை. அதனால தான் ஆண்டவர் சொல்லுகிறார், இந்த ஜனங்கள் தங்கள் வாயினாலே என்னிடத்துல சேர்ந்து தங்கள் உதடுகளினால் என்னை கனம் பண்ணுகிறார்கள், அவர்கள் இதயமோ எனக்கு தூரமாய் விலகி இருக்கிறது. நண்பு தேவ பிள்ளைகளை, ஆண்டவர் இதயத்தை பார்க்கிறார். உங்களுக்கு ஞாபகம் இருக்கிறதா? ஒன்று சாமுவேல் பதினாறாம் அதிகாரத்தை வாசித்து பார்க்கும்போது அங்கே சாமுவேல் தாவீதை தேர்ந்தெடுக்கும்படி புறப்பட்டு போகிறார். அப்போது ஈசாயின் புத்திரர்கள் அங்கே இடத்துல கூடி வந்திருக்கும் போது, அப்போது தாவீதுடைய அண்ணன், அதாவது அந்த ஈசாயின் புத்திரனாகிய ஒரு மனுஷனை பார்க்கும்போது சாமுவேல் உடனே அவருடைய சரீர வளர்ச்சியெல்லாம் பார்த்துட்டு, ஓ ராஜா எவனா இருக்குமோ என்று சொல்லி யோசிக்கும் போது, அப்போ தேவன் என்ன சொல்கிறார்? நான் மனுஷன் பார்க்கிறவனமாய் பார மாட்டேன், மனுஷன் முகத்தை பார்க்கிறான், நானோ இதயத்தை பார்க்கிறேன்.
ஹல்லேலூயா. நம்முடைய தேவன் இதயத்தை பார்க்கிற தேவன், நம்முடைய உள்ள உள்ளந்திரியங்களை பார்க்கிற தேவன், நம்முடைய மோட்டிவை பார்க்கிற தேவன், நம்முடைய சிந்தனைகளை பார்க்கிற தேவன். நாம் ஒரு கிரியை செய்கிறோம் என்றால் அந்த கிரியைக்கு பின்னாடி என்ன மோட்டிவ் இருக்கிறது என்பதை பார்க்கிற தேவன். அருமையானவர்களை, இன்றைக்கு கிரியைகளை நாம் பெரிதுபடுத்துகிறோம். நான் இப்படி செய்துட்டேன் ஆண்டவருக்கு, அப்படி செய்துட்டேன்னு நான் சொல்றோம். ஆனா எதற்காக செய்தீர்கள், என்ன நோக்கத்தோடு அதை செய்தீர்கள் என்பதை தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். தேவராஜ்யம் தேவராஜ்யம் எப்படிப்பட்டதுடைய என்றால், உன்னுடைய கிரியைகளுக்கு பின்னாடி நீ எந்த எந்த நோக்கத்தோடு அதை செய்கிற, எந்த மோட்டிவோடு அதை செய்கிற என்று தேவன் பார்த்து கொண்டிருக்கிறார். ஒரு கூட்டத்தை நடத்தினாலும் அல்லது ஒரு ஊழியத்தை செய்தாலும் அல்லது ஒரு தரு தான தர்மம் செய்தாலும், எதை நீ செய்தாலும், எந்த கிரியை செய்தாலும் அந்த கிரியைக்கு பின்னாடி தேவனாய் கர்த்தர் நோக்கத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். உன் இதயத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். தேவராஜ்யம் இதயத்தில் இருக்கிறது. கடைசியாக ஒரு டீச்சிங், அஞ்சாவது ஆண்டவர் இப்படிப்பட்ட ஒரு டீச்சிங்ஸை கொடுத்தார் என்றால், தனிப்பட்ட முறையில் ஏறெடுக்கிற ஜெபம் பொதுவான ஒரு பொதுவில் வல்லமை கொண்டு வருகிறது அல்லது பதிலை கொண்டு வருகிறது. அருமையானவர்களே, ப்ரேயர் இன் சீக்ரெட், தனியாய் தனிப்பட்ட முறையில் ரகசியமாய் ஜெபிக்கிறது விளங்கரமான பலன் கொடுக்கும். இது வந்து இயேசு சுவாமி கற்றுக் கொடுத்தார். அந்த நாட்களை நீங்கள் பாருங்கள், மத்தேயு ஆறாம் அதிகாரத்தை படித்து பார்த்தீங்கன்னா, பரிசேயர்கள் சதுசேயர்கள் ஜெபிக்கிற ஜெபத்தை ஆண்டவர் வந்து கண்டம் பண்ணினார், அதை வந்து திட்டினார். ஏன்னா அவங்க பார்வைக்காக நீண்ட நேரம் ஜெபித்தார்கள். தேவன் அதிகமான வார்த்தைகளை பேசினால் ஜெபத்தை கேட்பார் என்று சொல்லி வீணான வார்த்தைகளை அலப்பினார்கள். தேவனை, அதாவது தேவனுக்கே சுவிசேஷம் சொல்ற மாதிரி பேசுறது. அது எப்படிப்பட்டவார்னா வீணான வார்த்தைகளை திரும்ப திரும்ப சொல்றது. அது மாத்திரமில்லை, பப்ளிக்ல போயிட்டு என் ஜெபத்தை எல்லாத்தையும் எல்லாரும் கேட்கணும், என் ஜெபத்தை கேட்டு எல்லாரும் பெருமையான பத்தி பேசணும், அப்படியெல்லாம் ஒரு எண்ணம் கொண்டவர்களாக அவர்கள் சந்திகளிலும் தெருக்களிலும் அவர்கள் ஜெபித்தார்கள். இதைத்தான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து அவர் வந்து எதிர்த்தார். எதிர்த்து என்ன சொன்னார் தெரியுங்களா? நீங்களோ ஜெபிக்கும் பொழுது, ஆண்டு சொல்வது, நீங்களோ ஜெபிக்கும் போது உங்கள் அறை கதவை பூட்டி அந்த இடத்துல ஜெபிங்கள், அந்தரங்கத்துல பார்க்கிற உன் பிதா உனக்கு வெளிங்கரமான பலன் கொடுப்பார். இதுதான் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துடைய முக்கியமான டீச்சிங். இன்னைக்கு அந்தரங்கத்துல விடுகிற உன் கண்ணீருக்கு வெளிங்கரமான கர்த்தர் பதிலை கொடுக்கிற தேவனா இருக்கிறார். இன்றைக்கு அந்தரங்கத்துல நீ ஜெபிக்கிற ஜெபத்திற்கு தேவன் வெளிங்கரமான ஒரு பதிலை கொடுப்பார். அருமையானவர்களே, ஒரு நாளும் ஆவிக்குரிய பெருமை நமக்குள்ள இருக்கக்கூடாது. நாம் எவ்வளவு ஜெபிக்கிறோம் என்பதை பெருமையா அடிக்கக்கூடாது. நாம் ஆண்டவர் சமூகத்தில் ஜெபிக்க வேண்டும், ஜெபித்து கொண்டே இருக்க வேண்டும். ஆனால் பதிலை கொடுக்கிற ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. ஹல்லேலூயா. நீ உண்மையாய் ஜெபிப்பாயானால், அந்த ரங்கத்தில் நீ உண்மையாய் தேவனை நோக்கி கதறுவாயானால் விளங்கரமான அந்த பலனை கட்டாயம் நீ பார்க்க முடியும். விளங்கரமான பலன் நீ கட்டாயம் பார்க்க முடியும். நீ பார்க்கிறது மாத்திரமல்ல, எல்லாரும் பார்க்கிற வண்ணமாய் கர்த்தர் பொதுவாய் ஆண்டவர் பப்ளிக்காக அந்த ஆன்சரை உங்களுக்கு கொடுப்பார், பதிலை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவராகிய தேவன் இந்த வார்த்தைகள்லாம் பிடித்து கொள்ளுங்கள். இந்த டீச்சிங்ஸ் மேலே ஏசாமிடி, இந்த கீ டீச்சிங்ஸ் மேலே இன்னும் தியானிங்க. ஒரு அவுட்லைன் தான் நான் கொடுத்துருக்கிறேன். இன்னும் நீ இந்த வசனங்களை படித்து தியானிக்க ஆரம்பிங்க. இன்னும் அநேக வெளிப்பாடுகளை ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்துவார். கர்த்தர் இந்த வார்த்தைகளை கொண்டு உங்களை ஆசீர்வதிப்பார்.